ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் T N P S C Tamil previous year questions twenty பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் கொஷின், தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும், விடைக்கேற்ற வினா அமைக்க. விடை கொடுத்துட்டாங்க, அதுக்கேற்ற வினா எது அப்படின்னு கேட்குறாங்க. தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும், இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, என்றும் இடும்பை தருவது எது. அடுத்த கேள்வி, கலங்காது என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு. கலங்காது பெயரச்சமா, வினையச்சமா, குறிப்பு வினையச்சமா, எதிர்மறை வினையச்சமா? இதுக்கான ஆன்சர் எதிர்மறை வினையச்சம். அடுத்த கேள்வி, சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. கொடுத்துருக்க ஆப்ஷனில் எது வினாச்சொல் அப்படின்னு கேட்குறாங்க. அறிவு தம்பி அமெரிக்கா சென்றார். நேற்று புயல் வீசியதால் பள்ளிக்கு விடுமுறை. அந்தோ என் செல்வம் பறி போயிற்றே, இது எப்படி நடந்தது? நீங்கள் ரிப்பீட்டடாக சொல்லி பார்த்தீங்கனாலே இதுக்கான ஆன்சர் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஆன்சர் இது எப்படி நடந்தது கேள்விக்குறியோட முடியும், அதுதான் வினாத்தொடர். அடுத்தது, உறங்கினால் வினைமுற்றுக்குரிய வேர்ச்சொல்லை கண்டறிக. எப்பயுமே வேர்ச்சொல் கட்டளை பொருளில் தான் வரும். ஆப்ஷன் பி உறங்குன்றது தான் கரெக்டான வேர்ச்சொல். அடுத்த கேள்வி, பொருந்தா பெயரை கண்டறிக. ஔவையார், காவற்பெண்டு, நீலாம்பிகையார், நப்பசலையார். இதில் எது பொருந்தா சொல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கான விடை நீலாம்பிகையார். மீதி மூணுமே பார்த்தீங்கன்னா சங்ககால பெண்பாற் புலவர்கள். அடுத்த கேள்வி, பொருந்தா சொல்லை கண்டறிக. மார்பு, அமிழ்து, நெஞ்சு, இயல்பு. இந்த ஆப்ஷனில் எது பொருந்தாமல் இருக்குது? இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா நெஞ்சு. மார்பு, அமிழ்து, இயல்பு இது மூன்றுமே பார்த்தீங்கன்னா இடைத்தொடர் குற்றியலுகரம். நெஞ்சுன்றது மென்தொடர் குற்றியலுகரம், அதனால தான் அது வேறுபட்டிருக்கு. குசுடு துபுரு அப்படிங்கிறது குற்றியலுகர சொற்கள். அதுக்கு முன்னாடி எழுத்து இடையின எழுத்து எரள வழல வந்திருக்கு, அதனால அது மூன்றுமே இடையின குற்றியலுகரம். குற்றியலுகர எழுத்துக்கு முன்னாடி ஞனன நமன மெல்லின எழுத்து வந்திருந்ததுன்னா அது மென்தொடர் குற்றியலுகரம். நெஞ்சுன்றது அதனால தான் மென்தொடர் குற்றியலுகரம். அடுத்த கேள்வி, செல்வத்து பயனே ஈதல் என்னும் தொடர் இடம்பெற்றுள்ள நூல். திருக்குறளா, பரிபாடலா, பதிற்று பத்தா, புறநானூரா? செல்வத்து பயனே ஈதல், இதுக்கான ஆன்சர் புறநானூறு. அடுத்த கேள்வி, தேவார மூவர் எனப்படுவோர். தேவாரம் பாடிய மூவர்கள் யாருன்றது தான் தேவார மூவர்னு கேட்குறாங்க. இதுக்கான விடை திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். அதாவது சம்பந்தர், அப்பர், சுந்தரர். டி ஆப்ஷன் தான் கரெக்டு. அடுத்த கேள்வி, கோடிட்ட இடத்தில் உரிய விடையை தேர்ந்து எழுதுக. கூம்பு என்பது டேஷ் பெயராகும். கூம்பு.
ஈஸியாக கண்டுபிடிச்சிருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் வடிவ பண்பு பெயர். கூம்புன்றது வடிவ பண்பு பெயர். அடுத்த கேள்வி, ஆற்றுவார் அசை பிரித்து காட்டுதலில் சரியான விடையை தேர்ந்தெடு. ஆற்றுவார், இதுக்கான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஆர் கூட்டல் ருவார். அசை பிரித்து எழுத சொல்லியிருக்காங்க, அதனால் ஆர் கூட்டல் ருவார்னு பிரியும். ஆறுன்றது நேரசை, ருவாருன்றது நிறையசைன்னு வரும். அடுத்த கேள்வி, மத்த விலாசம் என்னும் நாடக நூலை எழுதியவர். மத்த விலாசம், இதுக்கான விடை மகேந்திரவர்மன். அடுத்த கேள்வி, பாரதிதாசன் நூல்களில் பொருந்தாத நூல். குடும்ப விளக்கு, பாண்டியன் பரிசு, இருண்ட வீடு, கல்லோ காவியமோ. இதுவும் ஈஸியாக கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆப்ஷன் டி கல்லோ காவியமோ அவர் எழுதாத நூல் அது. கல்லோ காவியமோ மு வரதராசனார் எழுதினது. அடுத்த கேள்வி, பொருள்கோள் வகைகளின் எண்ணிக்கை. இதுக்கான ஆன்சர் எட்டு. பொருள்கோள் எட்டு வகைப்படும். அடுத்த கேள்வி, அன்னபூரணி என்னும் புதின ஆசிரியர். அன்னபூரணி இந்த புதினத்துடைய ஆசிரியர் க சச்சிதானந்தன். அடுத்த கேள்வி, ஒற்றளபடையில் அளபெடுக்கும் மெய்யெழுத்துக்களின் எண்ணிக்கை. இதுக்கான விடை பார்த்தீங்கன்னா பத்து. மொத்தம் பத்து எழுத்துக்கள் தான் வந்து அளபெடுக்கும். அடுத்த கேள்வி, சரியான விடையை தேர்வு செய்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி இயல், இசை, நாடகம் ஆகிய முத்தமிழை வளர்த்தல் வேண்டும். அடுத்த கேள்வி, இரண்டடி முதல் பன்னிரெண்டு அடி வரை வரும் பா. எந்த பா வகை இரண்டு அடி முதல் பன்னிரெண்டு அடி வரைக்கும் வரும்? வெண்பாவா, ஆசிரியப்பாவா, வஞ்சிப்பாவா, கலிப்பாவா? இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா வெண்பா. அடுத்த கேள்வி, பொருளுக்கு ஏற்ற பொருத்தமான உவமையை தேர்ந்தெடுத்து எழுதுக. காத்திருந்து ஏமாந்து போவது. எப்பயுமே ஒரு ஓமை இதை கொடுத்துட்டு அதுக்கான பொருள் கேட்பாங்க. இங்கே பொருள் கொடுத்துட்டாங்க, அதுக்கான ஓமை எதுன்னு கேட்குறாங்க. காத்திருந்து ஏமாந்து போவது. அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா இலவு காத்த கிளி போல. அடுத்த கேள்வி, ஊர் பெயர்களின் மருவை கண்டுபிடி. தஞ்சாவூரின் மருவை கண்டுபிடிக்க. ஈஸியான கொஷின். ஆப்ஷன் டி தஞ்சைன்றது தான் தஞ்சாவூருடைய மருவுச்சொல்.
அடுத்த கேள்வி, மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. ஆடு அளப்பும்னு கொடுத்துருக்காங்க, அது தவறானது. மயில் கூவும், இதுவும் தவறானது. நரி ஊளையிடும், இது கரெக்டு. நாய் கத்தும்னு கொடுத்துருக்காங்க, அதுவும் தவறானது. குரங்கு தான் அளப்பும், மயில் அகவும், நரி ஊளையிடும், நாய் குரைக்கும். டுவெண்ட்டி கொஷின்ஸ் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். வேற ஒரு கண்டென்ட்டோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.